தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்னைக்கு தலைக்கு தேய்க்கிறதுக்கு எண்ணெய் எரிக்க போகிறோம். பாருங்களேன், தலைக்கு ரெகுலராக தேய்ப்போம் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி எண்ணெய் எரிக்கிறோம். பாருங்கள், இது கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணியை பாருங்கள், நல்லா உறுதியாக இருக்குது. இலை பாருங்கள், உறுதியாக இருக்குது. சிவப்பு கரிசலாங்கண்ணி. இது பாருங்கள், வெள்ளை கரிசலாங்கண்ணி. கழுவிட்டு எடுத்து கழுவி ஆஞ்சி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக வாடிடுச்சு, துணியில் தொடச்செல்லாம் வாடிடுச்சு. அடுத்து பாருங்கள், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி, இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி. அடுத்து கூட பாருங்கள், ஒரே ஒரு குப்பைமணி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கொத்து கிடச்சிச்சு குப்பைமணி, ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், குப்பைமணி நல்லது தான், தலைக்கு தேய்க்கிறது நல்லது தான், தலையில் பொடுகெல்லாம் வராது. அதனால் ஒரு கொத்து குப்பைமணி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், வேப்பலை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். வேப்பலை ரொம்ப போடல, கொஞ்சம் போட்டிருக்கோம். தலை வந்து கொஞ்சம் பொடுகு இதெல்லாம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் நிறையா போட்டுக்கிறலாம். பேனு பொடுகு உள்ளவங்களுக்கு. இப்போ நமக்கு இது இல்லைங்கிறனால நம்ம கொஞ்சமாக போட்டுக்கிட்டோம். வேப்பலையும் இதில் வச்சுக்கிட்டோம். அது பாருங்கள், இதோட இந்த கரிசலாங்கண்ணி பாருங்கள், இந்த இலையை பாருங்களேன், இந்த சிவப்பு கரிசலாங்கண்ணி இலையை பாருங்கள், நல்லா உறுதியாக மொத்தமாக இருக்குது பாருங்கள். இது வெள்ளை கரிசலாங்கண்ணி பாருங்கள், இது வெள்ளை கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் ஒரு தடவை போட்டு காமிக்கிறேன் இந்த கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணியில் வந்து பூவெல்லாம் இல்லை, பூக்களை. இது ரெண்டு தடவை வாங்கிட்டே பூவே இல்லாமல் தான் வந்துச்சு. இந்த கரிசலாங்கண்ணி வந்து பூவோடு தான், காயோட பூவோடு தான் இருக்குது இந்த கரிசலாங்கண்ணி. பாருங்கள், இப்போ அதுக்கு எண்ணெய் பாருங்கள், நம்ம நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கிட்டோம், ஒரு 100 மில்லி நல்லெண்ணெய். அடுத்து பாருங்கள், விளக்கெண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய் சொல்லுவாங்களா, ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே நல்லது, உடம்புக்கு நல்லது, தலைக்கு நல்லது, ரொம்பவே நல்லது. இந்த எண்ணெய் வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இதான் போட்டு எரிக்க போகிறோம். பாருங்கள், ஒரு 600 மில்லி வந்து தேங்காய் எண்ணெய் வாங்கியிருக்கோம். தேங்காய் எண்ணெய் பாக்கெட்டுன்னு தான் வாங்கியிருக்கோம். பாக்கெட்டுன்னு தான் உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த பாக்கெட்டுன்னு தான் வாங்கியிருக்கோம் தேங்காய் எண்ணெய். பாருங்கள், இதான் வாங்கியிருக்கோம். தேங்காய் இந்த தான் உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயை நம்ம எரிக்க போகிறோம். பாருங்கள், தேங்காய் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. தேங்காய் எண்ணெய் கூட இப்போ என்ன செய்கிறோம்னா, இந்த நல்லெண்ணெயும் நம்ம அதில் சேர்த்துருவோம். பாருங்கள், இந்த நல்லெண்ணெயும் 100 மில்லி எண்ணெயும் சேர்த்துடுறோம். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, தலைக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால நல்லெண்ணெய் சேர்க்குறது தப்பு இல்லை. நல்லெண்ணெயும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த விளக்கெண்ணையும் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். விளக்கெண்ணெய் குழந்தைய வளர்க்கக்கூடிய பவர் இந்த விளக்கெண்ணெயில் இருக்குது. குழந்தைங்களுக்கு முன்னாடிலாம் குழந்தைங்களுக்கு அந்த காலத்தில் தாய்ப்பாலும் விளக்கெண்ணையும் கலந்து கொடுப்பாங்க. குழந்தைங்க 30 நாளைக்குள்ள ஊறிக்கிறோன்னு சொல்லி. இப்போ அதெல்லாம் இல்லை, இப்போ அதெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ வந்து நம்ம இந்த விளக்கெண்ணெயை இந்த 100 மில்லியவும் இதில் சேர்க்குறோம்.
சேர்த்துட்டோம். எண்ணெய் இப்போ எல்லா எண்ணெயும் காஞ்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு இலையாக இதில் சேர்த்துருவோமே பாருங்கள். இப்போ இந்த கரிசலாங்கண்ணியெல்லாம் சிவப்பு கரிசலாங்கண்ணி சேர்த்துட்டோம். அடுத்து பாருங்கள், கருவேப்பிள்ளையும் இதில் நம்ம சேர்த்துட்டோம். இந்த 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 வெள்ளை கரிசலாங்கண்ணி இதில் சேர்த்துட்டோம். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது மூணையும் இதில் சேர்த்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த குப்பைமணி இலையும் இதில் நம்ம சேர்த்துடுறோம். இப்படி பிச்சு போட்டுருவோம். குப்பைமணி இலையும் இதில் நம்ம சேர்த்துட்டோம். அடுத்து இந்த வேப்பலையும் நம்ம சேர்த்துட்டோம் பாருங்கள். இதில் இப்போ எல்லாமே இதில் சேர்ந்துருச்சு. இப்போ எண்ணெய் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதை ஒரு கிண்டு கிண்டிடுவோம். லைட்டாக பொங்காமல் பொங்கி வராமல் ஒரு கிண்டு கிண்டிடுவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இரும்பு சட்டி இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இரும்பு சட்டி இல்லை இப்போ என்கிட்ட. நான் வந்து நிறையா எண்ணெய் வைக்கிறதுனால இப்போ சில்வர் சட்டியில் வச்சுருக்கேன். சில்வர் எண்ணெய் சட்டியில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இது நல்லா கொதித்து நல்லா இந்த சாரெல்லாம் இறங்குற அளவுக்கு மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம இதை நல்லா வேக விடணும். பாருங்கள், இந்த எண்ணெய் நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த சமயம் பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுங்க. எதுக்குன்னா அந்த மஞ்சத்தூள் எதுக்குன்னா கிருமிகள், தொற்று கிருமிகள் தலையில் பரவாது, பொடுகு இருக்காது. அதனால் இந்த மஞ்சத்தூள் போடுறோம். பாருங்கள், நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா காஞ்சி சாறு இறங்கணும். இந்த இலையில உள்ள சாரெல்லாம் இறங்கி இந்த இலையெல்லாம் மொறு மொறுன்னு வரணும். அப்போ தான் இந்த எண்ணெய் வந்து நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா காயிட்டும். பாருங்கள், இந்த நுரையெல்லாம் போய் இந்த எண்ணெய் நல்லா கொதித்து இந்த கீரை வேகிறது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். பெரிய சட்டியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த எண்ணெய் பொங்கி ஊற்றாது. சின்ன எண்ணெய் சட்டி வச்சிங்கன்னா பொங்கி வெளியில் வந்துடும், காப்பாற்ற முடியாது, எண்ணெயை காப்பாற்ற முடியாது. பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வேகணும். பாருங்கள், சாறு இப்படி இறங்கிரும். இது மாதிரி இறங்கி இந்த சாரெலாம் இறங்கி இந்த எண்ணெய் இலையெல்லாம் முருகின பிறகு இந்த எண்ணெயை நம்ம என்ன செய்யணும், அப்படியே எடுத்து அப்படியே ஊற்றி ஊற்றி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து தேய்ச்சிக்கிறலாம். வேக பாருங்கள், நல்லா காஞ்சி இந்த எண்ணெய் நல்லா மொறு கருப்பாக மாறிடுச்சு பாருங்களேன். எண்ணெய் கலர் மாறிடுச்சு பாருங்களேன், கருப்பாயிருச்சு பாருங்கள். எண்ணெய் பாருங்கள், கருப்பாயிருச்சு. நல்லா காஞ்சி இலையெல்லாம் வெந்து மொருகிருச்சு. இப்படியே இறக்கி ஆற வச்சுருவோம். ஆற வச்சு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாளைக்கு இது இப்படியே இருந்து ஆறி ஒரு பாட்டிலில் வடிகட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பாட்டுக்கு எப்போ வேணாலும் தேய்ச்சிக்கிறலாம். நமக்கு டெய்லி தேய்க்கிறதுக்கு தான் அது யூஸ் ஆகும்.
ரொம்ப நல்லது. கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துருக்கறனால ரொம்பவே நல்லது, தலைக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். எண்ணெய் பாருங்கள், கருப்பு நிறமாக வந்துருச்சு பாருங்களேன், கலராக வந்துருச்சு பாருங்களேன், கலர் மாறிடுச்சு எண்ணெயோட கலரு பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்குது எண்ணெய். தலைக்கு தேய்க்கிறதுக்கு அருமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு எப்போனாலும் தலைக்கு தேய்ச்சிக்கலாம், தேய்ச்சி குளிச்சுக்கிறலாம், ரொம்ப நல்லது. உடம்புக்கு தலைக்கெல்லாம் தேய்ச்சி குளிச்சுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் எரிய விட்டு பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். எண்ணெயோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்படியே வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஆற வச்சு வடிகட்டி சில்வர் பாத்திரத்தில் வச்சுக்கலாம், இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறலாம். தமிழ் வணக்கம்.